திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. விஸ்வாச வருடம் சித்திரை மாதம் பதினாலாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன் ஏதோ. அஸ்வினி, தொழிலில் ஏற்படும் மாற்றங்கள் மனப்பதற்றங்களை உண்டாக்கும். பரணி, தனவரவு இருந்தாலும் கடன் வாங்கியாவது அதிக செலவுகளை செய்வீர்கள். கார்த்திகை, விருப் விருப்பங்கள் நிறைவேறுவதில் தாமதமாவதால் கோபமும் மனப்பதற்றமும் உருவாகும். ரோஹிணி, மனதில் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். மிருகசிரீஷம், திறமைகள் இருந்தாலும் திட்டமிட்டு காரியங்கள் செய்தாலும் சில சிக்கல்களை சந்திப்பீர்கள். திருவாதிரை, தெளிவான திட்டங்கள் திறமைகள் காரணமாக காரியங்கள் எளிதில் வெற்றியடைக்கும். புனர்பூசம், உறவினர் வருகையால் அலைச்சல்கள், மன அழுத்தம், உடல் சோர்வு உண்டாகும். பூசம், உங்கள் முயற்சிகள் மாற்றங்கள் இவற்றினால் காரிய வெற்றிகளை தெய்வானுகூலத்தால் பெறுவீர்கள். ஆயில்யம், நினைத்த காரியங்கள் நடக்கும், நல்ல தகவல்கள் வரும். மகம், பேச்சில் தடுமாற்றம், பதற்றம் உண்டாகும், நிதானம் தேவை. பூரம், குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை, பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். உத்திரம், உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றியை நோக்கி நகரும் பொழுது உங்களுடைய கோபம் அனைத்தையும் கெடுத்துவிடும். அஸ்தம், மனதில் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடைபெறும், கடன் அடைபடும். சித்திரை, தனவரையும் பணவரையும் காலவரையும் என செய்யும் காரியங்களில் சிக்கல்கள் ஏற்படும். சுவாதி, அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் இறுதியில் காரிய வெற்றி உங்களுக்கு. விருச்சிகம், எதிர்ப்புகள் பிரச்சனைகள் அதிகமாவதால் உடலில் தளர்ச்சியும் மனசோர்வும் உண்டாகும். அனுஷம், விரும்பிய காரியங்கள் நிறைவேறி தனவரவு லாபம் அதிகமாகும்.
கேட்டை கிடைக்கின்ற லாபத்தில் குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவதும் இறைபணியில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளவும் முயற்சிப்பீர்கள். மூலம் தொழிலில் இடம் புரியாத மனப்பதற்றம், கவலைகள், சோர்வுகள் உண்டாகும். பூராடம் செய்யும் தொழில்களில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தனவரவு லாபங்கள் கிடைக்கும். உத்திராடம் அரசு காரியங்கள் அரசு அதிகாரிகள் கெடுபிடியால் முன்கோபம் மனசலிப்பு உருவாகும். திருவோணம் உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். அவிட்டம் செய்யும் வேலையில் எடுக்கும் அவசரமான முடிவுகள், வேகமான செயல்பாடுகள் சிக்கல்களை உருவாக்கும். சதயம் எத்தனை பிரச்சனை வந்தாலும் கடின முயற்சியால் அதை குறுக்கோழிகளாவது சரி செய்ய முயற்சிப்பீர்கள். பூரட்டாதி உங்கள் முயற்சிகள் செய்யும் மாற்றங்கள் உங்களுக்கு எதிராகவே அமையும். உத்திரட்டாதி நண்பர்கள், வாழ்க்கை துணை இவர்கள் ஆதரவால் இன்றைய நாளை கடந்து போவீர்கள். ரேவதி தெளிவான திட்டங்கள் காரிய வெற்றியை தந்து சமூக அந்தஸ்து உயரும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.